Eighth standard சொல்லும் பொருளும். நிரந்தரம் காலம் முழுமையும். வைப்பு நிலப்பகுதி. சூழ்கலி சூழ்ந்துள்ள அறியாமை இருள். வன்மொழி வளமிக்க மொழி. இசை புகழ். தொல்லை பழமை துன்பம். விசும்பு வானம். மயக்கம் கலவை. இருதிணை உயர்திணை அஃறிணை. வழாஅமை தவறாமை. ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால். மரபு வழக்கம். திரிதல் மாறுபடுதல். செய்யுள் பாட்டு. தழாஅல் தழுவுதல். தூண்டுதல் ஆர்வம் கொள்ளுதல். ஈரம் இரக்கம். முழவு இசைக்கருவி. நன்செய் நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம். புன்செய் குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம். வள்ளைப்பாட்டு நெல் குத்தும்போது பாடப்படும் பாடல். பயிலுதல் படித்தல். நாணம் வெட்கம். செஞ்சொல் திருந்திய சொல். முகில் மேகம். கெடி கலங்கி மிக வருந்தி. சம்பிரமுடன் முறையாக. சேகரம் கூட்டம். விண்ணம் சேதம். வாகு சரியாக.